பல கோடி மக்களின் வீடு வந்து இருளில் கிடக்கும் போது வழி இல்லாமல் இருட்டில் கிடக்கும் போது பல கோடி மக்களின் வாழ்க்கை இங்கே மலை மேலே விலைக்கு ஏற்றுறதுன்றாங்க இத்தனை ஆண்டுகள் எங்கே இருந்தார்கள்ன்ற கேள்விக்கு என்ன இருக்குது மலை இருக்கிற இடமெல்லாம் விலைக்கு ஏற்றணும்னா ஒருவேளை இந்த மலையை கற்கவாரி ஆக்கிட்டால் ச உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியும் பக்கத்தில் இருக்க மலையெல்லாம் குவாரின்னு வெட்டி போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேலே திடீர்னு விலைக்கு ஏற்றவர் இன்றைக்கி தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா முருகன் நேற்று தோன்றிய இறையா இத்தனை நாள் எங்கே இருந்தாங்க ஏன் போன ஆண்டு இந்த விளக்கு ஏற்ற வரல அதுக்கு முந்தனை ஆண்டு ஏற்ற வரல ஏன்னா ரெண்டு மாதத்தில் தேர்தல் வருது இல்லையா இந்த செயல் வந்து எப்போவுமே இவங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை அதை பிரித்து செதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுதான் இவங்களுடைய கோட்பாடு அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க அரசுடைய கவனக்குறைவு அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது அவங்க நினச்சிருந்தா இதையெல்லாம் எப்போவோ தடுத்துருக்கலாம் திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்கள் வந்து இந்த மலை மேலே விளக்க ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையாக இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ளே ஒரு பிளவை ஏற்படுத்துகிறதான் நான் அதை பார்க்குறேன் இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லி கொடுக்கறதுக்கு வர்றது வரைக்கும் தான் சிரிப்பாக இருக்குது எங்களுக்கு எப்படி சாமி பண்ணணும் எப்படி வளர்கேற்றணும் கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும் எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையாக இருக்குது ஆனால் எல்லாத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிற என் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டுவார்கள் இதை வந்து சாதி மத மோதல்களை உங்களுக்கு தெரியும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தினத்தை அன்னைக்கு பாபர் மசூதி இடிக்க வேண்டிய தேவை வந்தது தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி உருகிற அந்த எழுச்சி நாளை வந்து சிதைக்கன் அதே வேற நோக்கம் இருக்குது நீங்க இந்த நாளில் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் சோதனை தேவையற்ற தேவையில்லாத சோதனை விண்ணூர்தி நிலையம் தொடர்வண்டி நிலையம் இரவுகள் எல்லாம் அப்ப என்னன்னா மக்களின் நடமாட்டத்தை குறைக்கணும் எழுச்சியில் குவி குவிவதை குறைக்கணும் தடுக்கணும் அதை தவிர என்ன இருக்கு அப்படியா இருக்கிற மக்கள் எழுச்சி விடக்கூடாது அந்த மக்களை வந்து ஒரு சட்டப்படி குற்ற நாளாக ஆக்கணும் அது தவிர இது என்ன இருக்குது இதுல அதே மாதிரி ஒரு வேலையை தான் இது பாக்குறது தேவையற்றது இது வழி வழியே வருகிறவாறு வழிபாட்டை வார திருவண்ணாமலையில் வந்து தீபமேற்றதை யாரும் போய் எதுன்னு சொன்னாங்களா யாரும் சொன்னாங்களா வழி வழியே வர்ற மரபை போற்றுகிறாங்க இந்த மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன் அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள்னு சொல்றது எப்படி ஒரு அமைதியா இருக்கிற சமூகத்தை குலைக்கிறதுக்கான முயற்சியை மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதி செய்கிறதா வருத்தமா இருக்கு இது யாருதான் பல இந்துக்களுக்கு ஒருவேளை சோறே நூறாண்டுக்கு மேல கனவா இருக்கு என்ன பண்ணலாம் பாலு கலாத குழந்தை கல்வி கேங்காத மாணன் வேலை கலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியா பகத்சிங் அடிமை இந்தியாவில் எழுபத்தி ஒன்பது ஆண்டு அப்படியே இருக்க அப்படியே இருக்க இந்துக்கு ஒரு கனவு இந்தியாவுக்கு ஒரு கனவு இது எப்படி ஒரு ஒரு ஆளுகிற ஒரு ஒரு கட்சி ஒரு நாட்டில் இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுது இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்குங்குது இந்திய மக்களின் ஒற்றுமைன்னு தான் பேசணும் நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல இருக்காமல் ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்கிறார் இது இந்து மக்களின் ஒற்றுமை இந்து மக்களின் எழுச்சிங்கிறபில ஒற்றுமைங்கிறப்பல அப்போ இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும் எப்படி அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு எப்படி எப்படி இது என்ன கனவு இது விளக்கேத்துறது பல வீடுகள் விளக்கு இருந்து கிடக்குது